ஹலோ மக்களே, வணக்கம். இது உங்கள் தமிழ் ஜாப் இன்சைட்ஸ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தமிழ்நாடு கவர்மெண்ட்டால் அறிவிச்சிருக்க ஒரு வேலைவாய்ப்பு முகாம். இது வந்து எந்த மாவட்ட மக்களுக்குன்னா, திருவாரூர் மாவட்ட மக்களுக்காக வேலைவாய்ப்பு மற்றும் தொழில்நெறி வழிகாட்டு மையம் சார்பில் சிறிய அளவிலான ஒரு தனியார் துறை வேலைவாய்ப்பு முகாம் வருகின்ற இருபத்தொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை நடைபெறதாக சொல்லியிருக்காங்க. இம்முகாமில் எட்டாம் வகுப்பு தேர்ச்சி முதல் பட்டப்படிப்பு, ஐடிஐ, டிப்ளமோ ஆகிய கல்வித் தகுதி உடையவர்கள் கலந்து கொள்ளலாம். இம்முகாமில் கலந்து கொள்ள விரும்பும் வேலைநாடுகள் W W W dot T N private job dot T N dot G O V dot in வலைதளத்தில் லாகின் செய்து பதிவு செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அட்ரஸ் வந்து எங்கன்னா, District Employment and Career Guidance Centre, R V L Nagar, Vilamal, Thiruvarur. Landmark வந்து T N C S C office near. Contact person name கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வேறு எதுவும் டவுட் அப்படின்னா உங்களுக்கு கால் பண்ணியோ மெயில் பண்ணியோ கேளுங்க. மொத்தமே ரெண்டு கம்பெனி தான் வருது. ஆயிரத்தி ஐநூறு பேர் ஆள் எடுக்கிறாங்க. சேலரி ரேஞ்ச் வந்து பதினஞ்சாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம். Thank you.